Hi friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் இது வரைக்கும் நீங்கள் சாப்பிடாத டேஸ்ட்டில் சூப்பராக வித்தியாசமான சுவையில் ஒரு அல்வா எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு எந்த ஒரு மாவோ ரவையோ தேவையில்லை. வெறும் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் இருந்தாலே போதும். ரொம்ப ஈஸியாக செய்யலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த அல்வா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு முதல்ல ஒரு பாத்திரத்தில் மூணு கப் அளவுக்கு பொரி சேர்த்துக்கோங்க. பொரி வச்சு தான் இன்றைக்கி இந்த அல்வாவை நம்ம செய்ய போகிறோம். இதுக்கு நீங்கள் நமத்து போன பொரி இருக்கும் இல்லையா, அந்த பொரியை கூட பயன்படுத்தலாம். இப்போ இந்த பொரியில் நம்ம தண்ணி சேர்த்து இதை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். பொரியில் பார்த்திங்கன்னா உப்பு டேஸ்ட் இருக்கும். ஸோ நம்ம வந்து நல்லா கழுவி எடுக்கும்போது அந்த உப்பு டேஸ்ட்டு வந்து அல்வாவில் தெரியாது நம்மளுக்கு. ஒரு சில பொரி பார்த்திங்கன்னா கொஞ்சம் அழுக்காக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் ஒரு தடவை நல்லா தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ இதை கழுவிட்டு தண்ணியை சுத்தமாக வடித்து எடுத்துக்கலாம். தண்ணி பாருங்கள் எந்த அளவுக்கு கலர் மாறி இருக்குன்னு. இப்போ இந்த தண்ணியை வடித்து எடுத்துட்டு இப்போ இந்த பொரி கூட ஒரு அரை கப் அளவுக்கு சுடு தண்ணி சேர்த்துக்கலாம். சூடான தண்ணி சேர்க்கும்போது சீக்கிரமாக பொரி வந்து ஊறி வரும். ஒரு பத்து நிமிஷம் மட்டும் இப்போ இது நல்லா ஊறட்டும். இப்போ இதை மூடி போட்டு வச்சிடலாம். நல்லா ஊறுச்சுன்னா சீக்கிரமாக நல்லா அரைப்பட்டு வரும். இப்போ இது ஊறட்டும். இது ஊறிட்டுருக்க இந்த சமயத்தில் நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு இதில் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காயை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணியோ இல்லை துருவியோ நீங்கள் சேர்த்துக்கலாம். மேலே இருக்க அந்த தோலை வந்து சீவிட்டு நான் வெள்ளையாக சேர்த்துருக்கேன். நீங்கள் வீட்டில் அல்வா செய்யும்போது அந்த தோலை எடுக்கணுங்கிற அவசியம் இல்லை, அப்படியே வந்து நீங்கள் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ முதல்ல நம்ம தண்ணி சேர்க்காம அரைச்சிட்டு இப்போ இதில் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா மையாக அரைச்சிட்டு இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் சேர்த்து நல்லா வடிகட்டி பால் பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி முதல் தேங்காய் பால் எடுத்துட்டு மறுபடியும் இந்த சக்கையை மிக்சி ஜாரில் போட்டுட்டு மறுபடியும் ஒன்றரை கப் தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிட்டு ரெண்டாவது தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. இப்போ நான் ரெண்டு தேங்காய் பாலுமே எடுத்துட்டேன். மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த கப்பில் மூணு கப் அளவுக்கு தேங்காய் பால் கிடைக்கும். இப்போ நம்ம தேங்காய் பால் எடுத்தாச்சு. நம்ம ஊற வச்சுருந்த பொரியும் பார்த்திங்கன்னா பத்து நிமிஷம் போல் ஊறி வந்துருச்சு. நீங்கள் கையில் எடுத்து மசிச்சு பார்த்திங்கன்னா நல்லா மசியணும். அப்போ தான் உங்களுக்கு நல்ல மாவு போல் அரைப்பட்டு வரும், திப்பி திப்பியாக இல்லாமல். இப்போ இந்த பொரியை நல்லா பிழிஞ்சிட்டு தண்ணி இல்லாமல் வடித்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம முதல்ல ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துட்டு இப்போ இதில் நம்ம வந்து வடிகட்டி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா தேங்காய் பால், அதிலிருந்து ஒரு ஒரு கப் தேங்காய் பால் சேர்த்து நல்லா மாவு மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. திப்பி திப்பியாக இல்லாமல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சிட்டு இதை மீதி இருக்க அந்த தேங்காய் பாலோடு சேர்த்துருங்க.
சேர்த்துட்டு கட்டிகள் இல்லாத மாதிரி இதில் கலந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்துட்டோம்னா நம்ம கிளறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ அடுப்பில் வந்து ஒரு அடிகனமான பாத்திரம் வச்சுக்கோங்க, இல்லைன்னா பேன் வச்சுக்கோங்க, இல்லை செராமிக் பேன் இந்த மாதிரி ஒட்டாமல் வர்ற பேன் இருந்துச்சுன்னா அதை வச்சுக்கோங்க. அதில் நம்ம கலந்து வச்சுருக்க கலவையை சேர்த்துக்கோங்க. இனிப்புக்கு ஒரு கப் சர்க்கரை, கூடவே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இந்த இனிப்பு கரெக்டாக இருக்கும். ஒரு வேளை உங்களுக்கு அல்வா நல்லா தித்திப்பாக வேணும்னா நீங்கள் ஒன்றே கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரட்டும். இது இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சிட்டு இது நல்லா கொதிச்சு வரட்டும். இந்த மாதிரி கொதிக்கும்போது அடுப்பை வந்து கொஞ்சம் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. வச்சுட்டு அப்பப்போ கரண்டி வச்சு மட்டும் இந்த மாதிரி கலந்து கொடுத்துக்கோங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். பக்கத்துலேயே நின்று இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா இது நல்லா கொதிச்சு இந்த மாதிரி பாதியாக சுண்டி வந்துடும். இந்த அளவுக்கு சுண்டி வந்ததும் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு இந்த மாதிரி கலந்து கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா திக்கானதும் இதில் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்க்கும்போது கீழே அந்த பேனில் வந்து ஒட்டாமல் வரும். அதே மாதிரி அல்வாவுக்கும் நல்ல ஒரு டேஸ்ட்டும் கொடுக்கும், ஒரு ஷைனிங்கும் கொடுக்கும். இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த நெய்யுமே உங்களுக்கு ஆப்ஷனல் தான். நம்ம வந்து தேங்காய் சேர்த்துருக்கிறதுனால நெய் சேர்க்கணுங்கிற அவசியமே இல்லை. இப்போ இதில் வாசனைக்கு கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண நட்ஸு சேர்த்துக்கோங்க. நட்ஸுமே ஆப்ஷனல் தான், நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு அல்வா கலராக வேணும்னா நீங்கள் கொஞ்சமாக கேசரி கலர், அப்படி இல்லைன்னா கொஞ்சமாக குங்குமப்பூவை பாலில் ஊற வச்சு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், அல்வா வந்து நல்ல திக்கான பதத்துக்கு வந்திருக்கு. இந்த மாதிரி நீங்கள் எடுத்து விடும்போது ஒரு ரிப்பன் கன்சிஸ்டன்சியில் விழுகணும். இதுதான் சரியான பதம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அல்வாவை எடுத்து இந்த மாதிரி ஒரு நெய் தடவன தட்டில் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நம்ம ஆறுனதுக்கப்புறமா பீசஸாக கட் பண்ணி எடுக்க போகிறோம். ஒருவேளை நீங்கள் அப்படியே சூடாக கூட ஒரு சின்ன பவுலில் போட்டு கூட பரிமாறலாம். ஸோ இந்த மாதிரி நல்ல சூடு இது ஆறுனதுக்கப்புறமா ஓரத்தில் இந்த மாதிரி கையில் நீவி கொடுத்து எடுத்திங்கன்னா அழகாக வந்து நம்ம கீழே எண்ணெய் தடவி இருக்கிறதுனால ஒட்டாமல் வந்துடும். இப்போ இதை அப்படியே நம்ம வந்து ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதை ஒரு தட்டில் வச்சுட்டு இப்போ இதை கட் பண்ணிவிட்டு நம்ம பரிமாற வேண்டியதான். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த அல்வாவை வந்து நீங்கள் ஒரு ரெண்டு நாள் வரைக்கும் வெளியில் வச்சு சாப்பிடலாம். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிங்கன்னா ஒரு அஞ்சு நாளைக்கு வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும்.
ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சாப்பிட சாப்பிட சாப்பிடணும் போல் இருக்கும், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த அல்வா ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.